காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
S PLEX Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் சினிமால thala ajith அவர்கள் பண்ண வேண்டிய இல்ல பண்ணாம மிஸ் பண்ண படங்கள்லாம் என்னென்ன, எந்தெந்த காரணத்துக்காக அதெல்லாம் மிஸ் ஆச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லிஸ்ட் வந்து நைன்டீன் நைன்டி செவன்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விஜய் அவர்கள் நடிச்சு வெளிவந்த லவ் டுடே படம் ஃபர்ஸ்ட் அஜித் அவர்கள் தான் பண்ண வேண்டியது அப்படின்றதே நமக்கு ஷாக்காக தான் இருந்தது. அதுக்கப்புறமா சாருமதி அப்படின்ற ஒரு படம், இதுவும் நைன்டீன் நைன்டி செவன்ல ஒரு போஸ்டரோட ரிலீஸ் ஆச்சு, அஜித் அவர்கள் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த படமும் பண்ணப்படல, அது அப்படியே ட்ராப் அவுட் ஆயிடுச்சு. நேருக்கு நேர் படம், இதுவும் நைன்டீன் நைன்டி செவன்ல ராஜாவின் பார்வையிலே அந்த படத்துல விஜயும் அஜித்தும் சேர்ந்து நடிச்சாங்க இல்லையா, அதுக்கப்புறம் இந்த படத்துல தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு ஆவல் ரசிகர்கள் கிட்ட இருந்தது. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஷூட்டும் போச்சு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால அஜித் அவர்கள் அந்த படத்துல இருந்து வெளியில வந்துட்டாங்க. அப்போதான் சூர்யா அவர்கள் ஒரு கவர்மெண்ட் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பட வாய்ப்பு சூர்யா அவர்களுக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் அந்த படத்தை பண்ணாங்க. அந்த படத்தை இப்ப நம்ம எல்லாருமே ரசிச்சு பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததான் நைன்டீன் நைன்டி எயிட்ல ஜீன்ஸ் படம். அந்த காலகட்டத்துல ஹேண்ட்ஸம் ஹீரோஸ் அப்படின்னா விஜய், அஜித், பிரசாந்த் இவங்கள தான் சொல்லுவாங்க. அதனால சங்கர் சார் வந்து ஜீன்ஸ் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அஜித் அவர்களை தான் போய் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு டேட்ஸ் அவைலபிளா இல்லை அப்படின்றதுனால அவங்களால அந்த படம் பண்ண முடியல. அதுக்கப்புறம் பிரசாந்த் அவர்களுடைய கைக்கு அந்த படம் போயிடுச்சு. டூ தௌசண்ட்ல நியூ அப்படின்ற ஒரு படம் எஸ் ஜே சூர்யா அவர்கள் இயக்கத்துல அஜித் அவர்களும் ஜோதிகா அவர்களும் அதுல நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யா அவர்கள் ரெண்டு பேரையுமே அப்ரோச் பண்ணாங்க. பட் ஆனா அவங்க ரெண்டு பேருக்குமே டேட்ஸ் அவைலபிள் இல்லை அப்படின்றதுனால அந்த படத்துலையும் அஜித் அவர்களால் நடிக்க முடியல. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்ல தான் எஸ் ஜே சூர்யா அவர்கள் யார் நடிக்கலன்னா என்ன, நானே நடிச்சு இந்த படத்தை இயக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் வந்து நியூ அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. டூ தௌசண்ட் ஒன்ல இதிகாசம் அப்படின்ற ஒரு படம், சிட்டிசன் படத்தோட இயக்குனர் சரவண சுப்பையா அப்படின்ற ஒருத்தர் தான் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரோல்ல அஜித் அவர்களை நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதிகாசம் அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஒரு போஸ்டரும் ரிலீஸ் ஆகுது. ஆனா என்னவோ தெரியல, பல காரணங்களால அந்த படமும் வந்து எடுக்கப்படலை. அது போஸ்டர் வெளிவந்த ஒரு இதோடயே வந்து முடிஞ்சு போச்சு. டூ தௌசண்ட் டூல மூணு படங்கள் அஜித் அவர்கள் பண்ண வேண்டியது, பட் பண்ண முடியாம போயிடுச்சு. மகா அப்படின்ற ஒரு படம், இந்த படத்துலதான் முதல் முறையா அஜித் அவர்கள் ஒரு காப்பா நடிக்க வேண்டியது. ஆனா அந்த படம் பல காரணங்கள்னால அகைன் பர்சனல் ரீசன்ஸ்னால பண்ணப்படலை. அடுத்ததா ஏறுமுகம் அப்படின்ற ஒரு படத்துல வந்து ஒரு லோக்கல் டானா வந்து இவர் நடிக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. பட் அந்த ஸ்கிரிப்ட்லாம் இவருக்கு ஏதோ செட் ஆகலை, இது நம்ம நடிச்சோம்னா இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு பல டவுட்ஸ் இருந்ததுனால சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் டேஸ் அதுல வந்து ஒர்க் பண்ணி பார்த்துருக்காங்க. பட் அது செட் ஆகலைன்றதுனால வெளியில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த படம் விக்ரம் அவர்களுக்கு போகுது, பெரிய ஹிட்டாவே அவங்களுக்கு மாறுச்சு. அடுத்து அஜித் அவர்கள் மிஸ் பண்ண ஒரு மிகப்பெரிய படம் அப்படின்னா ரன் அப்படின்றது தாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அஜித் அவர்கள் நடிக்கணும் அப்படின்னு இருந்தது. அதுல நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் இருந்ததுனால இதெல்லாம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, ஒரு ஆக்ஷன் ஹீரோவா நம்மளை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, ஏன்னா அது வரைக்கும் ஒரு ரொமான்டிக் ஹீரோவா இருந்த அஜித் அவர்கள் அப்போ வந்து நம்மளை ஆக்ஷன் ஹீரோவா அக்செப்ட் பண்ணிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு நிறைய டவுட்னாலே இந்த படத்தை நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வெளியில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த படம் வந்து மாதவன் அவர்களுக்கு போய் இது ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் மூவியாவே அந்த டைம்ல இருந்தது. டூ தௌசண்ட் த்ரீலையும் ஒரு ரெண்டு படம் அஜித் அவர்கள் கையில இருந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லணும். முதல் படம் வந்து சாமி, அது எவ்வளோ ஒரு பெரிய ஹிட் ஆச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்துலயும் அஜித் அவர்கள் தான் நடிக்க வேண்டியது, பட் நடிக்க முடியல. அடுத்ததா காக்க காக்க படம். இந்த படத்துல நடிக்கிறதுக்காக ஜிவிஎம் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணது வந்து விஜய் அஜித் அவர்களை தான். பட் அவங்க வந்து நடிக்க முடியாம போயிடுச்சு. மாதவன் அவர்களையும் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து நடிக்க முடியாம போயிடுச்சு. கடைசியா தான் லாஸ்ட் ஆப்ஷனா சூர்யா அவர்கள் வந்து காக்க காக்கக்குள்ள வந்து ஒரு சூப்பரான ஒரு படத்தை வந்து நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லணும். இதுக்கு நடுவுல கே எஸ் ரவிக்குமார் அவர்களுடைய இயக்கத்துல காங்கேயன் அப்படின்ற ஒரு படத்துலையும் வந்து அஜித்குமார் அவர்கள் நடிக்க வேண்டியதா இருந்தது. அந்த படத்தோட போஸ்டர்லாம் வெளியில வந்துச்சு. ஆனா அந்த படம் வந்து ஒரு நாள் கூட ஷூட்டிங் போகல, என்ன காரணம் அப்படின்றது தெரியல. டூ தௌசண்ட் ஃபோர்ல அஜித் அவர்களுக்கு ஒரு பெரிய ஹிட் கொடுத்த படம் அப்படின்னா தீனா. முருகதாஸ் அவருடைய இயக்கத்துல ஒரு பெரிய ஒரு மாசான படமா தீனா நமக்கு எல்லாருக்குமே கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். முருகதாஸ் அவர்களுடைய இயக்கத்துல ஒரு இரண்டாவது படம் அஜித் அவர்கள் சேர்ந்து நடிக்க வேண்டியதா இருந்தது. அந்த படத்தோட பேரு தான் மிரட்டல். இந்த படத்துல கடைசியா ஹீரோ அவர்கள் வந்து மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அஜித் அவர்கள் ஆல்ரெடி ரெண்டு படம் சைமில்டேனியஸா பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல நம்ம எப்படி மொட்டை அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்ல வந்து பண்ண முடியல அப்படின்றது சொல்லிட்டாங்க. அது கடைசியா வந்து சூர்யா அவர்களுக்கு அந்த படம் போயிடுச்சு. மிரட்டல் அப்படின்ற படம் தான் அதுக்கப்புறமா கஜினியா மாறுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ சூர்யா அவர்களுக்கும் அஜித் அவர்கள்கிட்டேருந்து போன இரண்டாவது படம் கஜினி அப்படின்றது. இதுக்கு நடுவுல வந்து பாலா அவர்கள் முதல்லயே வந்துட்டு நந்தா படத்துல அஜித் அவர்கள் நடிக்க வச்சிருக்க வேண்டியது. ஆனா அங்க ஃபுல் ஸ்கிரிப்ட் வந்து ரெடி ஆகல அப்படின்றதுனால அஜித் அவர்கள் பண்ணல. அடுத்ததான் நான் கடவுள் படத்துக்கும் முதல் முதல்ல வந்து அஜித்தை தான் அப்ரோச் பண்ணியிருக்காங்க பாலா சார். ஆனாலும் அஜித் வந்து அதுக்காக நிறைய ஹேர்லாம் வளர்த்துட்டு அதுக்காக ரெடி ஆயிட்டு இருந்தாங்க. டூ தௌசண்ட் த்ரீலேயே ரெடி ஆயிட்டு இருந்தாங்க. ஆனா பல காரணங்கள்னால ப்ரொடியூசர் கிடைக்கல, இல்லை வந்து ஸ்கிரிப்ட் ரெடி ஆகல, மற்ற ரீசன்ஸ்னால வந்துட்டு இந்த படம் வந்து two thousand three four five அப்படின்னு சொல்லிட்டு டிலே ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் அஜித் அவர்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாங்க. பட் வந்து அந்த படம் ஒர்க் அவுட் ஆகலை, அந்த டைம்ல ஒர்க் அவுட் ஆகல ஆகலை அப்படின்றதுனால டூ தௌசண்ட் சிக்ஸ்ல நான் இந்த படத்துல இருந்து நான் வெளில வந்துடுறேன், நான் இதுல நடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த டைம்ல அஜித் அவர்கள் நிறைய முடி வச்சுட்டு இந்த படத்துக்காக ரெடியாகி இருக்கும்போது அந்த பிக்சர்ஸ் எல்லாமே இன்டர்நெட்ல பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது அந்த காலகட்டத்துல. அதுக்கப்புறம் தான் டூ தௌசண்ட் சிக்ஸ்லேயும் வந்து அந்த படம் போகல. செவன் எயிட் நைன்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் நைன்ல தான் பாலா அவர்களுக்கு அந்த படம் இயக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஆர்யா அவர்களை வச்சு அப்படிதான் மாறுச்சு. ஸோ எக்கச்சக்கமான படங்கள் தமிழ் சினிமால அஜித் அவர்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல எந்த படத்துலலாம் அஜித் அவர்கள் நடிச்சிருந்தா சூப்பரா இருந்திருக்கும், ஏன் இதுல நடிக்காம போயிட்டீங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ற படங்கள் என்னென்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி சினிமா ரிலேட்டடா நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம S Splex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.